எண்ணிக்கையில் பல படங்களில் நடிப்பதை விட மிகச்சிறந்த கதாபாத்திரம் ஒன்றில் நடித்தாலே மக்கள் மனதில் நல்ல இடத்தை பிடித்து விடலாம் என்பதற்கு ஒரு உதாரணமான நடிகையாக இருந்து வருபவர்தான் நடிகை nimisha sajiyan. இவர் மலையாள நடிகையாக இருந்து வருகிறார். மலையாளத்தில் பல்வேறு திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திலீசு போத்தன் இயக்கி கொண்டிருந்த ட்ரிக்காசியம் திரைப்படத்தின் மூலம் திரையுலகிற்கு அறிமுகமானார். இப்படத்தில் ஃபகத் ஃபாசில் முக்கிய வேடத்தில் நடித்திருந்தார். சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செய்யும் ஸ்ரீஜா என்ற இளம் பெண்ணாக நடித்தார். தொடர்ந்து ஈடா, மாங்கல்யம், தந்துனானேனா மற்றும் குப்ரசிதா ப ஒரு பையன் என்ற படங்களில் நடித்தார். குறிப்பாக the great Indian kitchen திரைப்படத்தில் நடித்து ஒட்டுமொத்த இந்திய சினிமா ரசிகர்களின் கவனத்தையுமே ஈர்த்தார். அப்படத்தில் பழமை வாய்ந்த நிறைந்த வீட்டில் சிக்கி தவிக்கும் மனைவியாகவும் இறுதியில் அதிலிருந்து விடுபடுவதாகவும் கனக்கச்சிதமாக நடித்திருப்பார் நிமிஷா. அதன் பிறகு நிமிஷா சஜயனுக்கு தமிழ் திரைப்படங்களிலிருந்து வாய்ப்புகள் கிடைக்கத் தொடங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சித்தா திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். இந்த படத்தில் மிகப்பெரிய அளவில் இவரது நடிப்பு பேசப்பட்டது. தொடர்ந்து நடிகர் சித்தார்த்துடன் ஜிகர்தண்டா டூ திரைப்படத்திலும் நாயகியாக நடித்துள்ளார். இது தவிர இவரது ஒரு படத்திலும் இவரது வித்தியாசமான நடிப்பு வெகுஜன மக்களை மிகவும் கவர்ந்திருக்கிறது என்றே சொல்லலாம். தற்போது தமிழ் சினிமாவில் வளர்ந்து ஒரு முக்கிய நடிகையாக பார்க்கப்பட்டு வருகிறார். இதுவரை கேரள மாநில திரைப்பட விருதையும் இரண்டு ஃபிலிம்ஃபேர் விருதுகளையும் மூன்று தென்னிந்திய சர்வதேச விருதுகளையும் வென்றிருக்கிறார் நிமிஷா. இவர் தாய் தந்தை இருவரும் கேரளாவின் கொல்லம் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள். ஹீரோயினுக்கேற்ற ஃபார்முலாவையே மாற்றியமைத்து நடிகைகளில் ஒருவர் nimisha sajiyan என்று சொல்லலாம். பார்ப்பதற்கு பக்கத்து வீட்டு பெண் போன்ற தோற்றம், கொஞ்சம் தடிய உடல்வாகும் அடர்த்தியான புருவமும் கொண்டிருக்கும் நிமிஷா நடிப்பு மூலம் தன்னுடைய திறமையை வெளிக்காட்டி அனைவரது மனதிலும் இடம் பிடித்துள்ளார். தொடர்ந்து படங்களில் பவ்யமாக குடும்ப பாங்கான கதாபாத்திரங்கள் நடித்து ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்த nimisha sajiyan சமூக வலைத்தளங்களில் படு கவர்ச்சியான கிளாமராக எடுத்துக்கொண்ட புகைப்படங்களையும் வெளியிட்டிருக்கிறார். இவரா அவர் என்று வாய்ப்பிழக்க செய்திருக்கிறார். ரசிகர்கள் ஒரு பக்கம் உண்மையிலே இவர் அவர்தானா என்று செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு அடையாளமே தெரியாத அளவுக்கு ஹாட்டான போஸ்ட்களையும் இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டு இருக்காங்க நிமிஷா. இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனையும் தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.